சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாளை வங்கி கணக்கில் வரும் பணம். நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு ரூபாய் இரண்டாயிரம் யாருக்கெல்லாம் வரும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமர் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் அடுத்த தவணை விரைவில் விடுவிக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெரும்பாலும் இந்த பணம் நாளை விடுவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது நாளை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படலாம் என்கிறார்கள். இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவி அளிக்கிறது. இந்த நிதியானது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. கடைசியாக பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செலுத்தப்பட்டது. அதன் பிறகு விவசாயிகள் இருபதாவது தவணைக்காக காத்திருக்கின்றனர். பொதுவாக தவணைக்கு தவணை நான்கு மாத இடைவெளி இருக்கும் நிலையில் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை தொடங்கியும் பணம் வரவில்லை. இதனால் அடுத்த தவணை எப்போது வரும் என்ற கேள்வி விவசாயிகளிடையே எழுந்துள்ளது. ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடுத்த தவணை வெளியாக வாய்ப்புள்ளதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி அன்று பீகார் மாநிலம் மோதிஹாரியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறார். அப்போது pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை விடுவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிரதமர் மோடி வெளிநாட்டு பயணத்தில் இருந்ததால் தவணை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. அவர் தற்போது நாடு திரும்பிவிட்டதால் ஜூலை பதினெட்டு அன்று விவசாயிகளின் கணக்கில் பணம் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் அரசின் தரப்பிலிருந்து தேவையான அனைத்து நடைமுறைகளும் முடிந்து விட்டதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே வரவேண்டியுள்ளது என்றும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த முறை போலவே இந்த முறையும் ஒரு பெரிய நிகழ்வின் மூலம் தவணை வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சம்மான் நிதியின் அடுத்த தவணை எந்த தடங்களும் இல்லாமல் கிடைக்க விவசாயிகள் சில முக்கிய விஷயங்களை புதுப்பிக்க வேண்டும். குறிப்பாக இகேஒய்சி அவசியம். இகேஒய்சி செய்யாத விவசாயிகளுக்கு தவணை கிடைக்காது என்று அரசு தெரிவித்துள்ளது. எனவே P M Kisan dot G O V dot in இணையதளத்திலோ அல்லது அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திலோ இகேஒய்சியை உடனடியாக புதுப்பிக்கவும். வங்கி கணக்கு மூடப்பட்டிருந்தாலோ அல்லது ஐஎஃப்எஸ்சி குறியீடு தவறாக இருந்தாலோ தவணை வருவதில் சிக்கல் ஏற்படலாம். எனவே வங்கி கணக்கு விவரங்கள், ஐஎஃப்எஸ்சி குறியீடு மற்றும் ஆதார் இணைப்பு போன்ற தகவல்களை சரிபார்க்கவும். pm kisan இணையதளத்தில் உள்ள பயனாளி நிலை பிரிவில் பதிவு எண் அல்லது மொபைல் எண்ணை உள்ளிட்டு பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பெயர் நீக்கப்பட்டிருந்தாலோ அல்லது தகவல் முழுமையடையாமல் இருந்தாலோ பணம் வராது. விவசாயிகள் தங்கள் மாநில இணையதளம் அல்லது அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திற்கு சென்று விவசாயி பதிவை செய்து கொள்ளலாம். வரி செலுத்துபவராக இருந்தாலோ, நிறுவன நிலம் இருந்தாலோ அல்லது ரூபாய் பத்தாயிரத்துக்கு மேல் ஓய்வூதியம் பெற்றாலோ கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் பலனை பெற முடியாது. மேலும் தகவல்களை சரியாக புதுப்பித்திருந்தால் ரூபாய் இரண்டாயிரத்துக்கான அடுத்த தவணை விரைவில் உங்கள் கணக்கில் வரலாம். ஜூலை பதினெட்டாம் தேதி பிரதமர் பீகாரில் விவசாயிகளுக்காக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.